உங்க முன்னாடி பிரசங்கம் பண்றேன்னா பார்த்தீங்கன்னா ஷூன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷூ இருக்குல்ல, ரொம்ப பிடிக்கும். ஆமாம், 500 ரூபாய்க்கு ஷூ இருந்தாலும் வாங்குவேன், 50,000 ரூபாய்க்கு இருந்தாலும் வாங்கிடுவேன். யோசிக்கவே மாட்டேன். காசெல்லாம் மேட்ராவே நினைக்க மாட்டேன் பாருங்க. 500 ரூபாய்க்கு ஷூவா கடைக்கு போவேன். எந்த மாலுக்கு போனாலும் எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் முதல்ல என் கண்ணு ஷூ கடைக்கு தான் போகும். வேற எதையுமே பார்க்க மாட்டேன். எல்லா கம்பெனியும் அப்படியே பார்ப்பேன். எனக்கு பிடிச்சதுன்னா ஓகே, 200 ரூபானாலும் சரி தான், அது 20,000மோ 50,000மோ what ever, உடனே வாங்கிடுவேன். கலர் கலராக ஷூ அடுக்கி வச்சிருப்பேன். ஆமே, அப்படிப்பட்ட ஒரு ஆசைலாம் இப்பிரபஞ்சத்துக்குரிய ஆசை என்னை போட்டு மடக்கி வச்சிருந்தது. ஊழியம் வந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறேன் இதை. ஆமாம், ஊழியத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம் தானே தேவையில்லாத ஆசைலாம் வருது. ஆமாம், அதுக்கப்புறம் ஆண்டவர் பார்த்தாரு, அவர் கிட்ட இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே அப்படின்னாரு. எல்லாத்தையும் உருவிட்டு விட்டாரு. ஸ்தோத்திரம், ஆமென்னு சொல்லுங்க. இப்படி வெள்ளையும் சொல்லியுமாலாம் என்னெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆமாம், இப்போ இப்படி தான் இருக்க பிடிக்குது. ஆமாம், கொஞ்சம் காலம் விட்டா 2 சட்டையோட வாழலாம்னா கூட ஆசை வருது எனக்கு. ஆமாம், நம்ம பிள்ளைகள் ஊழியக்கார தேவ ஜனங்கள் சில பாட்டெல்லாம் நம்ம வந்து ஃபாதர் பாடினாருன்னு நம்ம பாடிடக்கூடாது. சில பரிசுத்தவான்கள் பாடினாருன்னு நம்ம பாடிடக்கூடாது. ஆமென்னு சொல்லுங்க. வேறு ஒரு பாடாதீங்க, தயவுசெய்து சொல்றேன். வேறு ஒரு ஆசை இல்லை, இந்த கன்வென்ஷனுக்கு 3 வெள்ளை புடவை நம்ம சஸ்டைன் பண்ணி வாங்கியிருப்போம். ஆமென்னு சொல்லுங்க. அதை போட்டு நம்ம பாடக்கூடாது. நம்ம இருக்கிறத சுனாமி உங்க ஊருக்கு வந்துச்சா? வந்துச்சா என்ன? எப்போ வந்துச்சு? 2004 டிசம்பர் 26. கரெக்டாக சொல்கிறீங்களே, பாதிக்கப்பட்டீங்களோ? தோத்துறோம். எங்கள் ஊருக்கும் அந்த டைமில் தான் வந்துச்சு. நான் அப்போது என் மனைவி பிள்ளைகளோட விருதுநகர் தான் என் மனைவிக்கு சொந்த ஊர். எங்கள் அப்பாவுக்கும் விருதுநகர் தான். தூத்துக்குடி பிழைக்க வந்த ஊர். சரியா? அங்கே போய் எங்கள் அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி காரில் நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எங்கள் அம்மா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க எட்டயபுரங்கிட்ட வரும்போது. அந்த ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி நான் எட்டயபுரத்துக்கிட்ட வர்றேன். அப்போ தான் 4-வே ரோடெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற டைமு. பார்க்குறேன், காரெல்லாம் சார சாரையாக போகுது. இப்படி நான் எங்கேயுமே பார்க்கல. பைக்கில், சைக்கிளில், ஆட்டோவில், காரு, வண்டி கிண்டிலாம் வேகமாக போகுது. ஏன்னா என்ன ஒரு மாதிரி எங்கே போகிறாங்க எனக்கு ஒரே சந்தேகமாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அப்படியே போய்கிட்டு கீழே கிட்ட வர எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டிலே வைமா. எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஃபோன் பண்ணாங்க தெரியுமா? தம்பி வராத, சுனாமி.
திருப்பி நானு, என்னம்மா எங்கம்மா சுனாமி போனவங்கன்னு போயிட்டேன். ஊருக்குள்ள போய்கிட்டு தூத்துக்குடிக்கு 2 வே இருக்கு. எட்டயபுரம் ரோடு இப்படி வந்து இந்த திருச்செந்தூர் ரோடு வழியாக ஒன்று போகலாம், ஊருக்குள்ளே கூடி போகலாம். நான் இங்கேருந்து டிராஃபிக் ரொம்ப இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்டெர்லைட் ரோடு வழியாக அப்படி போய் ஊருக்குள்ளே போகலான்னு போயிட்டுருக்கேன். தூத்துக்குடி ஊருக்குள்ளே 3ஆம் மைல் பாலத்துலேருந்து இறங்கி வேக வேகமாக ஓடுறாங்க. எங்கடா அப்படின்னா வல்லநாட்டு மலைக்கு அவ்வளவு ஓடுது. அதில் பெரிய பியூட்டி என்னன்னா, ஒரு பாட்டி ஃபுல் நைட்டி போட்டு தலையில் டிவியை வச்சுட்டு ஓடிச்சு பார்த்தீங்கன்னா திட்டு திட்டு திட்டுன்னு ஓடுது. எனக்கு இந்த பாட்டியை பார்த்தேன், வல்லநாட்டு மலையில் எவன்டா செட்டப் பாக்ஸ் வச்சிருக்கான், எவன் கேபிள் கனெக்ஷன் கொடுக்கான்? அதுக்கு இங்கே மனுஷனுக்கு ஆசை இருக்கு பார்த்தீங்களா, செத்தாலும் கழுதை எதையாவது தூக்கிட்டு போகணும் தான் அலையிறான். பார்த்துருக்கீங்களா? நம்ம வந்து தோத்துறோம். நீங்கள்லாம் நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். எங்கள் தூத்துக்குடியில் உள்ளவங்களை சொல்கிறேன். நாகர்கோயில், கன்னியாகுமரி ரொம்ப சூப்பர் குடு, நல்லவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், நகையெல்லாம் போட மாட்டாங்க, ஆனால் லட்ச லட்சம் மட்டும் மட்டும் கேட்பாங்கன்னு தோத்துறோம். தோத்துறோம். நகை கேட்க மாட்டோம், ஆனால் 10 lakhs, 15 lakhs, 20 lakhs, 25 lakhs, பரலோகம் போவே மாட்டாய். ஹல்லேலூயா. சரி விடுங்க, வராதுன்னு எனக்கு தெரிஞ்சுதான் ஹல்லேலூயா சொன்னேன். தோத்துறோம். மனுஷனுக்கு என்னது ஆசையை போட்டு வாட்டுதே, போட்டு போராடுதே. இந்த உலகம் செய்யறதை நான் செய்யக்கூடாதுன்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். உலகம் இருக்கிறது போல நான் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். யோவான் 7:7, உலகம் உங்களை பகைத்தால் சந்தோஷப்படுங்க, அது உங்களை பகைக்கிறதற்கு முன்பாக என்னை பகைத்திருக்கிறது. நீங்க உலகத்தில் உள்ளவர்களா இருந்தால் உங்களை பகைக்காது. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.